திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவின் நித்திய அன்னதானத்திற்காக கிருஷ்ணகிரி பைரப்பா நகர் பைரவேஸ்வரா டிம்பர் சார்பாக ஏழு சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கப்படுகின்றது. திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு கிருஷ்ணகிரி பைரவ திரு விக்னேஷ் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக, அவர்களுடைய உறவினர்கள் சார்பாக நூற்றி ஐந்து சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் பைரவ நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு திம்மாபுரம் ஊர் பெரியவர்கள் சார்பாக அரிசியை காணிக்கையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு அரிசி நன்கொடையாக அங்காண்டள்ளி பைரவ திருமதி மரகதம் அம்மா அவர்கள் மற்றும் அவர்களுடைய சுற்றத்தார்கள் அரிசி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக பாலக்கோடு பைரவ செல்வன் சஞ்சய் அவர்களுடைய குடும்பத்தாரின் சார்பாக அரிசியை காணிக்கையாக வழங்குகின்றார்கள். அவர்களுக்கும் அவர்கள் சுற்றத்தாருக்கும் காலபைரவ பெருமானுடைய அருள் கிடைத்திட வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் மாங்காய்பட்டி மற்றும் ஆலமரத்துப்பட்டி பக்தர்கள் சேர்ந்து அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் பைரவ நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நூத்தி நாற்பது சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் பைரவ நிலையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு அரிசியினை இருநூறு சிப்பம் அரிசியினை ஆலமரத்துப்பட்டி பக்தர்கள், அடியார்கள், ஊர் பொதுமக்கள் சேர்ந்து வழங்கியிருக்கின்றார்கள். அதனையெல்லாம் ஒருங்கிணைத்து கொடுத்த நம்முடைய சின்னவ அம்மா அவர்களுக்கும் ஆலமரத்துப்பட்டி பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். பதினெட்டாம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக தருமபுரி மாவட்டம் மன்னேரி கிராமத்தை சார்ந்த அடியார்கள், பக்தர்கள், பைரவ நிலைய தொண்டர்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் அறக்கட்டளை சார்பாக அவர்கள் மன்னேரி வாழ் மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.